பள்ளி கல்வித்துறை முன்னேற்றத்தில் இந்தியாவில் தலை சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது என்று பள்ளி கல்வித்துறை அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பள்ளி கல்வித்துறை முன்னேற்றத்தில் தமிழ்நாடு அரசால் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் அனைத்து வகை பள்ளிகளிலும் கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாகவும் பள்ளி கல்வித்துறை அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஷெர்லி, பள்ளி கல்வித்துறை அறிக்கை குறித்தான முழுமையான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
திமுக ஆட்சிக்கு வந்ததன் பின்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்றதில் இருந்து தற்போது வரை பள்ளி கல்வித்துறைக்கு ஏராளமான திட்டங்கள் கொண்டு வந்திருப்பதாகவும் அதன் காரணமாக கல்வித்துறை தமிழ்நாட்டில் முன்னேற்றம் அடைந்ததோடு இந்தியாவில் தலை சிறந்து விளங்குவதாகவும் பள்ளி கல்வித்துறை சார்பாக அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இது திமுக ஆட்சிக்கு வந்ததன் பின்பாக தமிழகத்தில் பள்ளி கல்வித்துறைக்கு கொண்டு வரக்கூடிய பல்வேறு திட்டங்களை பட்டியலிட்டிருக்கின்றனர். குறிப்பாக ரூபாய் அறுநூறு கோடியில் காலை உணவு திட்டம் மற்றும் ரூபாய் நானூற்றி முப்பத்தி ஆறு கோடியில் திறன்மிகு வகுப்பறைகள், ரூபாய் ஐநூற்றி தொண்ணூறு கோடியில் இல்லம் தேடி கல்வி திட்டம் மற்றும் ரூபாய் நூற்றி ஒரு கோடியில் ஆசிரியர்களுக்கு கை கணினிகள் மற்றும் ரூபாய் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு கோடியில் அனைத்து வகை பள்ளிகளிலும் கட்டமைப்பு வசதிகள் கொண்டு வரப்பட்டிருப்பதும் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த காலை உணவு திட்டத்தின் கீழ் மாநகராட்சி, நகராட்சி மற்றும் ஊரக மற்றும் மலைப்பகுதியில் உள்ள அனைத்து முப்பத்தி ஓராயிரத்தி எட்டு அரசு தொடக்க நடுநிலை பள்ளிகளில் பதினெட்டு புள்ளி ஐம்பத்தி நான்கு லட்சம் மாணவ மாணவிகள் பயன்பெற்று வந்திருந்ததாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்வியாண்டில் அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளை சேர்த்து இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் மாணவ மாணவியர்கள் பயன்பெறுவதாகவும் இந்த அறிக்கையின் மூலம் அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் இல்லம் தேடி கல்வி திட்டம் மூலமாக ரூபாய் ஐநூற்றி தொண்ணூற்றி புள்ளி இரண்டு ஏழு கோடியில் செயல்படுத்தி வருவதாகவும் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் ஒன்று புள்ளி ஆறு லட்சம் தன்னார்வ தன்னார்வலர்கள் மூலம் இருபத்தி நான்கு லட்சம் குழந்தைகள் பயன்பெற்று வருவதாகவும் இதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தொடக்க பள்ளிகளில் திறன்மிகு வகுப்பறைகள், அதாவது ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்ஸ் அமைப்பதற்காக தமிழகத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓரு திறன்மிகு வகுப்பறைகள் அமைப்பதற்காக ரூபாய் நானூற்றி முப்பத்தி ஐந்து புள்ளி ஆறு எட்டு கோடி செலவில் செய்யப்பட்டிருப்பதாகவும் இந்த அறிக்கையின் மூலம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இடைநிலை ஆசிரியர்களுக்காக கிட்டத்தட்ட எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூன்று இடைநிலை ஆசிரியர்களுக்கு மாறிவரும் கற்றல் கற்பித்தல் முறைகளுக்கு ஏற்ற வகையில் நூற்றி ஒன்று கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் செலவில் கை கணினிகள் வழங்கப்பட்டிருப்பதையும் இந்த அறிக்கையின் வாயிலாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நட்பண்புகளை வளர்க்கும் கதை நூல்களுக்காக கிட்டத்தட்ட ரூபாய் நூற்றி இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு லட்சம் செலவில் இதற்கான நூல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. நூற்றி அறுபது பள்ளிகளுக்கு இது வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பேராசிரியர் அன்பழகனார் பள்ளி மேம்பாட்டு திட்டம், இந்த திட்டத்தின் மூலம் பார்த்தோமானால் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு கோடியே எழுபத்தி ஆறு லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான பணிகளும் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஊராட்சி ஒன்றிய தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தும் வகையில் மூவாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நான்கு வகுப்பறை கட்டிடங்களும் உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய இருநூற்றி இருபத்தி ஏழு வகுப்பறை கட்டடங்களும் கட்டப்பட்டிருப்பதாக இதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர் நியமனம், ஆசிரியர்களுக்கு அண்ணா தலைமை தலைமைத்துவ விருது போன்றவை வழங்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற பல்வேறு திட்டங்கள் தமிழக அரசு சார்பாக கொடுக்கப்பட்டதன் காரணமாக கல்வித்துறை முன்னேற்றத்தில் முன்னேற்றத்தில் செல்வதாகவும், அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலே தலை சிறந்து விளங்குவதாகவும் தமிழ்நாடு கல்வித்துறை விளங்குவதாகவும் இந்த அறிக்கையின் வாயிலாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பத்மநாபன்.
பள்ளி கல்வித்துறை அறிக்கை தொடர்பான முழுமையான விவரங்களை துல்லியமான புள்ளி விவரங்களோடு வழங்கியமைக்கு நன்றி ஷெர்லி.